நம்ம தமிழ்நாட்டிலிங்க நம்ம பூம்புகாரில் வங்கக்கடலில் நம்ம காவேரி போய் கலக்கக்கூடிய அற்புதமான ஒரு காட்சியை நாம் இந்த வீடியோவில் பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க. இந்தியாவில் பாயக்கூடிய பெரிய நதிகளில் காவேரி ஒன்றுங்க. கர்நாடக மாநிலமுங்க, குடகு மாவட்டமுங்க. குடகு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலையில் தலைக்காவேரியில் காவேரி உற்பத்தி ஆகுதுங்க. நம்ம எல்லாத்துக்குமே தெரியுங்க, நிறையா படிச்சிருக்கிறோம், நிறைய பேர் போய் பார்த்துருப்போங்க. அங்கே உற்பத்தி ஆகக்கூடிய காவேரியானது கர்நாடகா தமிழ்நாட்டுக்கு வந்து நாம் வந்து நமக்கு தாகம் தீர்த்து நம்ம கண்கண்ட தெய்வமாக இருந்து நம்ம விவசாயத்துக்கு மிகப்பெரிய ஒரு பங்கு வகிச்சு நம்ம வங்கக்கடலில் போய் கலக்குதுங்க. ரொம்ப நாள் ஆசைங்க அதை போய் நான் பார்க்கணுன்னு. இந்த தலைமுறையெல்லாம் அந்த அற்புதமான அரிய காட்சியை பார்க்கணுங்க. நிறைய பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்க, அது குறிப்பாக சின்னவங்களாக இருந்தாலும் சரி பெரியவங்களாக இருந்தாலும் சரி, அருமையான ஒரு காட்சி காவேரி ஆறு நமக்கு தாகம் தீர்த்து வங்கக்கடலில் கலக்கக்கூடிய அற்புதமான காட்சியை நாம் Erode Nantha's Vlogல பதிவு பண்ணியிருக்கிறோம். இந்த வீடியோவை மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் முழுசும் பாருங்கள். குறிப்பாக என்னென்னு பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு நாலு பேர்த்துக்கு அனுப்பிச்சி வைங்க. இதுதான் வந்து காவேரி ஆறு நம்ம வங்கக்கடலை கா கலக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காட்சியை எல்லாருமே பார்க்கட்டுமுங்க. தொடர்ந்து நல்ல நல்ல தகவலை நம்ம Erode Nantha's Vlog YouTube channel, Facebook, Erode Nantha இன்ஸ்டாவில் நம்ம பதிவு பண்ணிக்கிட்டு வர்றோமுங்க. அதனால் மறக்காமல் லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க அந்த அரிய காட்சியை போய் பார்க்கலாமுங்க. கர்நாடகா அப்படியே தமிழ்நாட்டுக்குள்ளே ஒகேனக்கல் வழியே தமிழ்நாட்டுக்கு வந்துங்க. மேட்டூர்அணை, மேட்டூர்அணை கடந்து நம்ம பவானி, ஈரோடு, அப்படியே திருச்சி, தஞ்சாவூர்னு வருதுங்க. ரொம்ப நாள் ஆசை பூம்புகாரில் காவேரி கலக்கிற இடத்த நம்ம பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசைங்க. இன்றைக்கி பூம்புகாருக்கு வந்திருந்தோமுங்க. பூம்புகார் இதுதான். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து காவேரி வந்துங்க நம்ம பூம்புகார் கடலில் கலக்கிற ஒரு அருமையான ஒரு இடமுங்க. நிறைய பேர் இந்த வீடியோ பார்க்கல நீங்கள் என்ன நினச்சிட்டு இருப்பீங்கன்னா, நாமளும் வந்து ஒரு நாளைக்கு போய் பார்க்கணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ரொம்ப சாதாரணமான விஷயங்க. இதுக்கு முன்னாடி ரெண்டு மட்டும் நான் பூம்புகாருக்கு வந்திருக்கிறேனுங்க. பூம்புகார் அந்த மெயின் பிளேஸ்லேருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டர் உள்ளே வரணுங்க. இந்த இடத்துல தான் கல கலக்கிற இடம். குறிப்பாக என்ன பார்த்தீங்கன்னா இப்போ காவேரியில் தண்ணி நிறையா வந்துக்கிட்டு இருக்குதுங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா பாசனத்துக்கு போக மீதி தண்ணியெலாம் வந்து பூம்புகாரில் இங்கே கடலில் கலக்குதுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இங்கே மீன் பிடிக்கிறதுக்கு வந்து போட்டெல்லாம் நிறையா நிற்குது. நீங்கள் அடுத்த முறை திருநள்ளாறு, வைத்தீஸ்வரன் கோயில், ஒரு திருக்கடையூர் இந்த பகுதிக்கெல்லாம் வந்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது கிலோமீட்டருக்குள்ளே தான் பூம்புகார் இருக்குது. பூம்புகாருக்குன்னு வந்தீங்கன்னா மறக்காமல் இந்த காவேரி ஆறு நம்ம பூம்புகாரில் கடலில் கலக்கிற ஒரு அரிய இடத்த வந்து பார்த்துட்டு போங்க. உண்மையிலுமே அருமையான ஒரு பிளேஸுங்க. மீதி நம்ம சுற்றி பார்க்கலாம் வாங்க அப்படியே. அக்கா இப்போ இப்போ பாருங்க, அங்கே வந்து இப்போ அலை தெரியுதா அக்கா? இப்போ அங்கே அலை தெரியுதா? இங்கே அலை இல்லை பாருங்க. இப்போ காவேரி கலக்கிற இடம் இந்த இடம். கடல் வந்து அதான் அந்த அதான் கடலுக்குமே அந்த ஆற்றுக்கு வித்தியாசம் தெரியுதாக்கா? அலை அலை அடிக்குதாங்க, இங்கே அலை இல்லை பாருங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
எப்படி
இப்போ இங்கிருந்து போய் அந்த கடலோட கலக்குது அந்த பக்கம்.
அது இந்த இடத்துல கலக்குதுக்கா காவேரி. இதோட முடிஞ்சது.
ஓ சரி. அதுல அந்த பக்கம் எல்லாமே கடலா?
அதை ஃபுல்லாக கடல் வந்து இப்போ நம்ம கல் தெரியுதுல்ல, இந்த கல் இந்த கல் திட்டெல்லாம் இப்போ செயற்கையாகவே பண்ணுனது.
ஆமா. ஆ.
மண்ணரிப்பு தடுக்கிறக்காக, கடல் மண்ணரிப்பு தடுக்கிறக்காக கடது.
ம்.
இப்போ வந்து தண்ணி வந்து இப்போ மேட்டூர்லேருந்து க அங்கேருந்து அதிகமாக வந்தாலும் இங்கே கம்மியாக வருது.
ஆ.
இங்கே எந்த அளவுக்கு வரணும் பாருங்க. இப்போ இந்த அளவுக்கு வரும்போது அங்கே மண்ணரிப்பு ஏற்படுமில்ல, அதனால மண்ணரிப்பு தடுக்கிறக்காக அங்கே வந்து ரெடிமேடாக அந்த இதெல்லாம் போட்டிருக்காங்கன்னு வச்சுங்களேன்.
ஓஹோ!
இப்போ கிட்டத்தட்ட நம்ம வந்து திருச்சியிலேயே எவ்வளோ தண்ணி வந்தது இல்லை கணியத்து.
ஆமா.
இன்னைக்கு பாருங்க இவ்வளோதான் வருது,
ஆ, ஆ. அகலம் இருக்குது.
அகலம் இருக்குது. இல்லை எவ்வளோ தண்ணி பாருங்க, எவ்வளோ அகலம் கிடக்குது பாருங்க.
ஆமா, ஆமா.
ஆனால் மிகப்பெரிய பூம்புகாருங்கிறதுக்கா மிகப்பெரிய ஒரு வரலாறு கொண்டது.
ம்.
மிகப்பெரிய ஒரு நகரம் இங்கே இருந்ததாகவும், ஒரு நகரமே வந்து இப்போ பூம்புகார் கடலுக்குள்ள போயிடுச்சான், உள்ளே இருந்து ஒரு கடலுக்குள்ள போயிடுச்சான்.
ம். ம். ம்.
கடல் இன்னும் லாங்கில் இருந்தது.
ஓ! பக்கமா வந்துருச்சு.
இப்போ கடல் வந்து அந்த நகரத்தை அழிச்சு கடல் வந்து கிராஸ் ஆகி இப்போ உள்ள இங்கே இங்கே வந்துருச்சு.
ஆ.
கிட்டத்தட்ட அவங்க சொல்கிறத பார்த்தா ஒரு நாலு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் கடல் உள்ளே இருந்திருக்கலாம். நம்ம அந்த கடல் போய் பார்க்கலாம். இப்போ நம்ம அங்கே இன்னும் கிட்ட போய் பார்க்கலாம் வாங்க.
இது எந்த காவேரி?
ஆக நம்மளுதான் இப்போ வந்து காவேரி வந்து முக்கொம்புல பிரி முக்கொம்புக்கு வந்து கல்லணைக்கு வந்து கல்லணையிலேருந்து பிரித்து பாசனத்துக்கு போகுது.
ம்.
அதெல்லாம் அதில் ஒரு அதில் ஒரு பகுதி தான் இது.
சரி, சரி.
இப்போ தண்ணி அதிகமாக வரையில தண்ணி பாசனத்துக்கு மிச்சமாச்சுன்னா எல்லாம் சட்டரை போட்டு இதில் அமுத்திடுவாங்க.
ஆ.
தண்ணி இங்கே கடலில் வந்து கலந்துரு.
தேவை இல்லாத போது இதுல வருங்களா?
ஆமாம் ஆமாம். இதில் நம்ம ஊர்லேயே என்ன நதின்னு வருங்க.
ஆ.
தமிழ்நாட்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் மேட்டூருக்கு அடுத்து நம்ம பவானி நதி கல கலக்குது.
ஆ.
அதை தாண்டி வந்தால் நம்ம கொடுமுடியில் நொய்யல் நதி கலக்குது.
ம், ம், ம்.
அதை தாண்டி வந்தீங்கன்னா அமராவதி நதி கலக்குது.
ம்.
இப்போ மூணு நதியிலையும் தண்ணி வந்துகிட்டு இருக்குது.
ம்.
அதில் காவேரியில் கலந்து எல்லாம் பாசனம் போக வர்ற தண்ணி தான் அது.
ம். சரி, சரி.
எப்போ ஃபோட்டோ எடுத்துக்கிறீங்களா? ஆ, இங்கே வருங்க, இங்கே வருங்க, அப்படியே இருங்க. நிகிலேஷே பார்த்துக்கா, காவேரி வந்து கடலை கலக்க மாமன் பெரிய ஆளாகி சொல்லணும். மாமன் கொண்டு காமிச்சாங்க காவேரி கடலை கலக்கிற இடம் இதுதான். அக்கா அக்கா இது மேக்க மேக்கிருந்து காவேரி வருதா, இங்கே வருதா, இந்த இடத்துல வருது வருது தண்ணி போயிட்டு இருக்குதா?
ஆ. ஆமா. தெரியுது, தெரியுது. ஆ. ம். ஆமாமா.
அந்த இடத்துல அலை அடிக்கிறனால தண்ணி உள்ளே வருதுன்னு நினைக்காதீங்க.
அலை அலை இங்க நோக்கி வருதா?
அது வந்து வெறும் அலை மட்டும்தான்.
ஓ!
நீங்கள் தண்ணி உள்ளே வருதுன்னு நினைக்கிறீங்களா? வல்ல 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 வல்ல, அது வெறும் அலை மட்டும்தான்.
ஆமாமா. அப்படியா? அலையா இருந்தாலுமே அலையா இருந்தாலும் இங்க எதிர்த்து வருது பாரு.
ஆமாம், இது போய் ஆமாம் இது போய் கலக்குது. அலைதான், தண்ணி உள்ளே வராது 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 வரும், எதிர்த்து வரும்.
ஆ.
ஆனால் இந்த தண்ணி போர்சல் அதிகமாக இருக்கும்போது, இதோட போர்சல் அதிகமாக இருக்கும்போது கலந்துரு கலந்துரு.
ஆ. ஓஹோ!
இதில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்களா, தண்ணியில் வந்து அந்த நிறம் மாதிரி தெரியுது பார்த்தீங்களா?
ஆ.
அங்கே புழு கலராக தெரியுறதெல்லாம் அந்த அந்த இது கடல், நல்ல பியூர் கடல்.
கடலு.
இது வந்து நம்ம இந்த தண்ணி போய் கலக்கிற இடத்தெல்லாம் காவேரி தண்ணி கலக்கிற இடம்.
ஆஹா! ம். ம்.
பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அருமையான ஒரு காட்சிங்க. பாசனத்துக்கு போக அந்த தண்ணி வந்து நம்ம பூம்புகாரில் காவேரி கடலில் கலக்கிற காட்சி பார்த்துருப்போம். முதலே சொன்ன மாதிரி தானுங்க, நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் பதிவு வர்ற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு வருங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு நிறையா பயனுள்ள வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, ஃபைலில் இருக்குது. மறக்காமல் இந்த வீடியோ பார்த்துட்டு மற்ற வீடியோவும் போய் பாருங்கள். குறிப்பாக அந்த கடலோட காட்சி அடுத்த வீடியோவாக நம்ம வந்து பதிவு பண்ணலாம்னு இருக்கிறவங்க. ஃபேஸ்புக்காக இருந்தால் லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள், இன்ஸ்டா பேஜ் லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். தொடர்ந்து நல்ல நல்ல தகவலை பார்க்கலாம். நன்றி, வணக்கமுங்க.